வணக்கம் மக்களே. இப்போ ஜார்க்கண்ட் எடுத்தாச்சுன்னா எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடியது இப்போ சமீபத்தில் இறந்து போன தொழிலதிபர் ஐயா ரத்தன் டாட்டா அவங்க தான். இவங்களுடைய டாட்டா நிறுவனங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கும் பக்கத்தில் நம்ம லத்திகார்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கோம். இந்த லத்திகார் டிஸ்ட்ரிக்கும் ராஞ்சிக்கும் ஒரு 80 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய டீ கடையில எல்லாம் மண்ணில் செஞ்ச டம்ளரில் டீ ஊற்றி கொடுக்குறாங்க. அது குடிக்கிறதுக்கு நல்ல டேஸ்ட்டு, அது வேறு லெவலில் சூப்பராக இருக்குது. எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. டீ டம்ளரோட சேர்த்து டீக்கு 10 ரூபா தான் வாங்குறாங்க. நல்ல அருமையான ரேட்டு தான். இந்த லத்திகார் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ராஞ்சி பார்த்திங்கன்னா மக்களே 80 கிலோமீட்டர்னு சொல்கிறாங்க. இந்த ஜார்க்கண்டில் லத்திகார் டிஸ்ட்ரிக் வந்து கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 5 நாள் ஆகுது. இன்றைக்கி தான் கொஞ்சம் இந்த மார்க்கெட்டெல்லாம் சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு இங்கே வந்த மக்களே. மார்க்கெட் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய மார்க்கெட்லாம் இல்லை, ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. நாங்கள் வந்த நேரம் பார்த்திங்கன்னா இந்த மார்க்கெட்டுக்கு சாயங்கால நேரம். அப்புறம் நண்பர்கள்லாம் சொன்னாங்க நம்ம சிக்கன் சாப்பிட்ணும், அப்போ சிக்கன் வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சிக்கனுக்கு தேவையான இந்த காய்கறிகள்லாம் வாங்குறதுக்கு தான் நம்ம இந்த மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். மீன் மார்க்கெட்டில் மீன் பார்த்திங்கன்னா நம்ம கடல் மீனெல்லாம் கிடையாது, நம்ம வளர்ப்பு மீன் தான். நம்ம வந்து மீன் வாங்குற மாதிரி ஐடியா இல்லை, நம்ம வந்து சிக்கன் வாங்குற மாதிரி தான் ஐடியா. அதான் நண்பர்கள் வந்து அங்கேருந்து நடந்து இந்த சிக்கனுக்கு தேவையான காய்கறிகள் வாங்குற மாதிரி இங்கே வந்திருக்கோம். சிக்கன் ஷாப் பார்த்திங்கன்னா இதில் பக்கத்தில் இல்லை, கொஞ்சம் தள்ளி இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் சிக்கனுக்கு தேவையான காய்கறிகள்லாம் வாங்கலான்னு இருக்கோம். காய்கறின்னா தக்காளி, இந்த உள்ளி, இந்த மாதிரிலாம் போடுவோம்ல, அதெல்லாம் வாங்கலான்னு சொல்லிட்டு அது வாங்குறதுக்காண்டி வந்திருக்கோம். ஒரு தாத்தாவும் பாட்டியும் தான் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க இந்த காய்கறி கடை. சிம்பிளாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. மார்க்கெட்டில் காய்கறிகளும் ரொம்ப ரேட் ஒன்றும் இல்லை, நல்ல அருமையான ரேட்டில் தான் கொடுக்குறாங்க. அப்படியே சிக்கனுக்கு தேவையான உள்ளி, தக்காளி, பச்சை மிளகு, இஞ்சி, வெள்ளைக்கூடு, என்னென்னலாம் உண்டோ எல்லாம் வாங்கிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். நம்ம வந்து ஜார்க்கண்டில் லத்திகார் டிஸ்ட்ரிக்டில் சந்தவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியாவில் இருக்க மக்களே. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கடலைப்பருப்பு அதெல்லாம் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அது வேணாம்னு சொன்னாங்க, அதையும் வாங்கிட்டு அப்புறம் நம்ம சிக்கனுக்கு தேவையான உள்ளி, எண்ணெய் அதெல்லாம் வாங்க வேண்டியிருந்தது, அதையும் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம் மக்களே. இது நம்ம ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய பலச்சரக்கு கடை மக்களே. அடுத்து பார்த்திங்கன்னா அப்படியே கோழி கடைக்கு போய் ஒரு கோழியை பிடுறான்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு கோழியை பிடிச்சாச்சு. பிடிச்சி கட் பண்ணி எடுத்து பேக் பண்ண சொல்லியாச்சு. அப்புறம் காட்டு சமையல் போடுறதுக்கு சிக்கனை வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம் நாங்கள். கொஞ்ச நாள் ஆச்சு இந்த மாதிரி சமையல் பண்ணி சாப்பிட்டு.
காட்டு சமையல்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி நண்பர்கள் கூட சேர்ந்து இந்த மாதிரி காட்டு சமையல் பண்ணுறது. அப்புறம் காட்டு சமையலை பண்ணி சாப்பிட்டுட்டு அப்படியே அன்னைக்குள்ள பொழுது கழிஞ்சு மக்களே.
அங்க பாரு, இங்க காட்டு, இங்க பாரு, சமையலை காட்டு.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.
மக்களே, இன்னைக்கு நம்ம லோக இதோட முடியுது காட்டு சமையலோட.
என்னையும் காமிக்கணும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் மட்டும் இல்லைன்னா இந்த சமையலே நடக்காது பார்த்துக்கோங்க. நான் தான் எல்லாத்தையும் சொல்லி வச்சிருக்கேன்.
தம்பி அஜித் தான் இது பயங்கர வேற லெவல்ல கொண்டு போயிட்டு இருக்கான் காட்டு சமையலை.
ஆமா பார்த்துக்கோங்க, இதான் தக்காளி, இது வந்து வெங்காயம், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நாங்கள் செய்ய போகிறோம்.
சரி, ஓகே.
கட் பண்ணிக்கோங்க.